குரல் அல்லாஹ் ரபுல் அலமின் சொன்னா வஸ் பின் நஃப்ஸ் கம அல்லதீன் யதுஊன ரப்பஹும் பில் கதாத்தி வல் அஷி யுரிதுன வஜஹஹு அல்லாஹ்வுடைய தூதர்க்க அல்லாஹ் சொல்லும்போது காலையிலும் மாலையிலும் அல்லாஹ்வின் நினைவு கூர்ந்து அல்லாஹ்வுடைய முகத்தை நாடி இருக்க கூடிய மக்களோட உங்களை நீங்க ஆக்கி கொள்ளுங்க நபியே அல்லாஹ்வுடைய நினைவை விட்டு தொலைந்து உலகத்துடைய மனோவிச்சைகளை உலக ஆசைகளை உலகத்துடைய இன்பங்கள் இருக்க கூடியவனோட அது வீணான காரியத்தில் இருக்க கூடியவனோட நீங்க நட்பாக்கி கொள்ளாதீங்க அது எதையும் பிரயோஜனம் அளிக்காது ஒரு அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் இருக்க கூடிய ஒரு மனிதன் ரெண்டு நண்பர்களை பக்கத்திலே வச்சிருப்பான் அதான் உண்மையான நட்பும் கூட ஒன்று அந்த நண்பன் நல்ல நண்பனுக்குங்கிற அடையாளம் முதலாவது அவன் அவனுக்கு அவனுக்கு இருக்கக்கூடிய நலவுகள் அவன் சொல்றதை விட அவன் தப்பு செஞ்சால் சொல்லி காட்டுவான் நீ தப்பு செய்ய திருப்திக்குன்னு சொல்லுவான் உங்களை ஒருத்த புகழ்ந்துகிட்டே இருக்கிறான்னா உண்மையான நண்பன் இல்லை உங்க தவற சொல்றவன் மட்டும்தான் உங்களுடைய உண்மையான நண்பன் அவனை நீங்க பக்கத்துல வச்சுக்கோங்க அதான் உங்க வாழ்க்கைக்கு அடுத்த உங்க வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும் நம்ம நல்லதாண்டா பண்ற நல்லதாண்டா பண்ற மச்சான் நீ நீ உன்ன மாதிரி இருக்குமா நீ தாண்டா தவிர யாரான்னு சொல்லிட்டு அவன் சொல்லுவான்ல அவன் உங்க நல்ல நண்பன் இல்ல தப்பு செய்யும் போது தப்பான பாதையில போற இது தப்பு இதை விடு அப்படின்னு சொல்லுவான்ல அவனை தேர்ந்தெடுத்துக்கோங்க ரெண்டாவது இன்பமான நேரத்துல எல்லாமே இருக்கும் போது உங்களோட இருக்கிறவனை விட நீங்க நஷ்டத்திலையும் கஷ்டத்திலையும் பிரச்சனைகள்லையும் இருளையும் இருக்கும்போது நான் இருக்க வா உன் காரியத்தை நான் லேசாக்குறவா சொல்லி உங்களுக்கு கரம் கொடுக்குறான்ல அந்த நண்பனை தேர்ந்தெடுத்துக்கோங்க அது ரொம்ப கஷ்டம் அல்லாட்ட கேளுங்க ரப்பிட்ட கேளுங்க எல்லாம் இப்படி ஒரு நண்பனை கொடியா இல்லான்னு சொல்லி எல்லாம்